ஆடுகளத்தை அலங்கரிப்பது VS நகரம் கருப்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு VS நகரம் கருப்பர்குளம். பட்டமரம் போது ஈரடியாருக்கு தயவு செய்து கீழே இறங்கிடுங்க. VS நகரம் கருப்பர்குளம். VS நகரம் கருப்பர்குளம் என்ன போச்சு?
அண்ணே, சைடுல சைடுல வாங்கண்ணே எல்லாம். அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் அண்ணே.
VS நகரம் கருப்பர்குழு.
அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் விரிஞ்சு.
அப்போ VS நகரம் கருப்பர்குழு கேக்குதா?
நாங்க பிரிக்கிறோம், நீங்க போடுங்க.
அரிட்டாபட்டி அசோகனை விழாமடைக்கு வாங்கினேன். அப்போ இந்த 2 நிமிஷத்துல VS நகரம் கருப்பர் குழு வரலைன்னா கடை காம நேரமா கத்திக்கிட்டு இருக்கா. VS நகரம் கருப்பர் குழு.
அண்ணே, இருங்க. மேடம் மேடம், ஒரு நிமிஷம். கொஞ்சம் இருங்க.
VS நகரம் கருப்பர் குழு. VS நகரம் கருப்பர் குழு. நகர் ஃபேன்ஸ் கிளப் மூன்றாவது சுற்றுக்கு மெடிக்கல் செக்கப் கொடுத்துருங்க. காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவே.
உறுதிமொழி எடுக்க ரெடியா இருங்க. அனௌன்ஸ் பண்ற மைக் எடுப்பா.
வடமாடு மஞ்சு விரட்டு எங்கள் தாய்நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான வடமாடு மஞ்சு விரட்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், அவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
அஜய் மகேந்திரன் வீராண்டான் சார்பாக ஒரு குக்கர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து சுற்றுக்கும் மண்ணின் மைந்தன் காரைக்குடி.
இந்த போலீஸ் வாங்க, இந்த உள்ள இருக்க எல்லாரும் வெளியே போங்க. ஏங்க தயவு செய்து வெளியே போங்க, எல்லாரும் வெளியே போங்க. ஏப்பா எஸ்ஐ காளிமுத்து, காளிமுத்து உள்ள அனுப்பு, எல்லாரையும் வெளியே அனுப்புங்க, எல்லாரையும் வெளியே அனுப்பு, வெளியே போங்க சார். தம்பி வெளியே போ, டிஷர்ட் வெளியே போங்க. பிரஸ் மட்டும் விடுங்க. கேப் ஷர்ட் யாரு? இந்த பையன் யாரு? தம்பி ஹோம் கார்டு வெளியே போ. அது யாருங்க? உங்க ஆளுங்க தானே, சொல்லுங்க.
பண்ணி சிறப்பா வடமஞ்சள் நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. மாடை அவுத்து ஒரு 4 பேர் மட்டும் உட்காருங்க, மத்தாளுக்கு வந்துருங்க. இந்த அனைத்து சுற்றுக்கும் சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் மற்றும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்புவர் மண்ணின் மைந்தன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் CTR Chinnathurai சார்பாகவும் குத்து விளக்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்து.
ஏப்பா, எதிர்க்க போங்க ரெண்டு பேரு, ஒரு போலீஸ் போ. நித்யானந்தா எதிர எழுந்துங்க. அந்த கோவில் சார்பா வச்சிருக்காங்க பாருங்க. ஏங்க ப்ளூ ஷர்ட் எதுக்கு உட்காந்துருக்கீங்க? பேட்சை போட்டு தயவுசெய்து எழுந்து, நீங்களே பேட்சை போட்டு நீங்களே உள்ள வந்து உட்காந்தா அர்த்தம்? கமிட்டி மெம்பர்ஸ் எழுந்துருங்க, எல்லாரும் எழுந்துருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் போசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் கோவில் காலை அம்மன் துணையோடு சிவா காலை காஞ்சிரங்குடி அழகர் பான்சிரம் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக அண்ணே, மைக் செட்டுக்காரனே, இன்னொரு கார்ட்லெஸ் மைக் கேட்கிறாங்க. கண்டனூர் காஞ்சிரங்குடி அரிட்டாபட்டி.
தெரியலையே.
இந்த உள்ள உட்கார்ந்துருக்காங்க. தம்பி பதியல நீங்க மெடிக்கல் செக்அப் பண்ணலையாப்பா? என்ன தம்பி? ராக்கி பிரதர்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டனூர் இளைஞர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் கோயில் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. 3 சுற்று சொல்லி கால் மணி நேரம் ஆச்சு.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிறப்பு பரிசாக பி.எஸ். கணேசன் தெய்வானை அஜய் மகேந்திரன் வீராணன் சார்பாக ஒரு குக்கர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போசம்பட்டி சிட்டால் சார்பாக 101 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து. துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் காரை அண்ணன் எஸ் மாங்குடி BSc சார்பாகவும் மொட்டையாண்டி CTR Chinnathurai சார்பாகவும் அனைத்து சுற்றுக்கும் வெள்ளி நாணயம் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக PS Ganesan Deivanai Ajay Mahendran Veerandan சார்பாக குக்கர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். போசம்பட்டி சிட்டால் சார்பாக 101 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியின் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆட்ட வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. KNR புரம் K Royapuram மஞ்சு விரட்டு பேரவை VNK மஞ்சுவிரட்டு பேரவை சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறப்பு வீரர்கள். மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டம்?
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது
ஒற்றை காளையா, கட்டுடைய மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பாத்துருவோம் பாத்துருவோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா
தலைவிழி போற்றமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
வன்புக்கு இழுக்கின்ற 9 நண்பர்களா என பொறுத்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காளை.
அந்த காளையை கட்டி தெளிவுவோம், ஏறி தெளிவோம் என்று ஆடிக்கொண்ட வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வீரர்களே, பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா
காலங்கள் கடந்து விட்டன. இல்லை மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கொண்டிருக்கின்ற
ஆண்களுடைய ஆதித்தான் அப்பா அவர் காளையா இல்லை ராமநாதபுரம் மதுரை மாவட்டம் என்று பொறுத்திருந்து
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறை படைப்ப சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய
நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கிற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பாய்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்பு. அதை மூன்றாவது சுற்று மாடு என்னாச்சு? மூன்றாவது சுற்று.
சத்தமிட்டு களத்தில் முத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
இல்லை வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பார்த்திருப்போம், பார்த்திருவோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பால்கரங்குடி அழகர்
அப்போ சும்மா அழகர் வீரர்கள். சாரி, சரி, ஒரு நிமிஷம். வந்திருக்கின்ற வீரர்களுக்கு மாட்டு உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். 15 நிமிடம், கடைசி 5 நிமிடம் கால் முட்டிக் கொள்ளலாம். இதான் விழா குழுவோட விதிமுறை. 15 நிமிடம், கடைசி 5 நிமிடம் கால் முட்டிக் கொள்ளலாம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் மொட்டையர் தலைவர் சார்பாக எஸ்.பி. செல்வம் சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக பொற்கிளி இருமநாடு. ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வீரர்களே, பெண்களின் குலவை சத்தமோ படுத்துங்க. பெண்களின் குலவை சத்தமோ இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு பரிசாக இருக்கின்றன. மேலும் சிறப்பு பரிசாக தேமுதிக கட்சி சார்பாக தலைவர் கேட்டன் அவர்களின் ஆசியோடு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாவட்ட பொருளாளர் திரு கல்லூர் பாஸ்கர் மற்றும்
காலை சிறந்த காலை வீரர்கள் களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா
ஒன்பது வீரர்களா யார் என்று கருமை நிற நாயகனா
வேலையா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
ஐயா தந்த வீரமா வேங்கை காளையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்திருவோம், பார்த்திருவோம். வீரர்களே எச்சரிக்கை.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்.
துடிப்புமிக்க வீரர்கள் செல்வநாயகர் வீரர்கள்
ஆமா, வெங்கடேஷ் வந்துருங்க. அதெல்லாம் கமிட்டியில இருக்கிறாங்க, நீங்க டக்குனு வந்துருங்க.
அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி எஸ்டிபி மருது அட்டாவட்டி இளநாயகம் குழு. அதற்கடுத்தபடியாக கண்டனூர் சின்னத்தம்பி அவர்கள் காலை சிறுசாக்காவை மருதாமணி கருப்பர் குழு. அதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் காலை பாளையப்பட்டி மேற்கு பார்த்த ஐயனார் வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள்.
ஐயா வந்த வீரமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறை படைப்பதற்கு ஒற்றை காளையா ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்போ அந்த சுற்றுல மாடு வந்துருங்க.
பார்த்திருந்து பார்த்துருவோம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். எச்சரிக்கையா
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துவாப்பா.
ஆத்திரம் பார்த்துருவோம். யார் என்று பொறுத்திருந்து பார்த்துருவோம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு நாயகனா, ஐயா தந்த வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மன்னி சார்பாகவும் வெள்ளி நாணயம் மற்றும் குத்துவிளக்கை கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக குக்கர் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் வெள்ளி நாணயம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் மேலும் சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு மாவட்ட பொருளாளர் திரு கல்லூர் பாஸ்கரன் மற்றும் மாவட்ட ஐடியின் துணை செயலாளர் திரு பாஸ்கரன் சமுத்திராப்பட்டி சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் சிறப்பு பரிசாக பொற்கிளி இரும்பாநாடு பி சுப்பிரமணியம் மாவட்ட தொழிலாளர் துணை அமைப்பாளர் அரசூர் சி கருப்பையா திருவாரூர் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆயிரத்தி மேலும் ஊரடி பரவாயில்லை என்று உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
வீரர்களே, கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் உற்சாகப்படுத்துங்க. தம்பி வாங்க வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அப்போ அடுத்த மாடு உள்ள விட்டுருங்க. அடுத்த மாடு உள்ள விட்டுருங்க. மாடு விட்டுருங்க. ஐந்து ஒன்று. ஆனா இந்த வாடிவாசல் நிக்கிற விளைக்கிங்க, வாடிவாசல் நிக்கிற விளைக்கிங்க.
ஊருக்கு மகுடம்.
மைதானத்துக்குள்ள கொஞ்சம் வெளியே அப்ப காஞ்சிரங்குடி தங்களுக்கான சேர் மாடு வருவாங்களாமா? கருத்தாண்டி குடியிருப்பு கணபதி சார்பாக 201 சார்பாக 201. மேலும் சிறப்பு பரிசாக
சத்தமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்த
பாத்திரக்கடை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற பஞ்சாதி ஊர்வ தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா போசம்பட்டிக்கு சென்ற இடமெல்லாம் பேரும்புகளை நிலைத்துக் கொண்டிருக்கின்ற போசம்பட்டி பெரியநாயகி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாங்குடி சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை சார்பாகவும் வெள்ளி நாணயம் மற்றும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், படுத்துங்கள்.
வீராண்டன் PS Ganesan Deivanai Ajay Mahendran சார்பாக குக்கர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் துடிக்கின்ற காளையா இல்லை துடி துடிக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்தீர் பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் போசம்பட்டிக்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த மாட்டிற்கும் சிறந்த காளைக்கும் காரைக்குடி முருகன் மட்டல் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் முருகன் மட்டல் சார்பாக காரைக்குடி முருகன் மட்டல் சார்பாக பரிசு சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கிற சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வண்ண வண்ணமாக சிறப்பு பரிசு குமிந்து உள்ளன. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரர்
ஒண்ணு காணா, யாரு எடுத்திருந்தீங்கன்னா கொண்டாந்து கொடுத்து.
சத்தமிட்டு களத்தில் முத்தமிட்டு அசரலாம் ஆடும் அழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றல் முயல் முன் வீறு வைத்து தெரிய ஏந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலை பெரிய நாயகி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த துடி துடிக்கின்ற கால
தேவனிப்பட்டி மெய்யநாதன் புதுப்பட்டி ஸ்ரீதர் சார்பாக 501. பேட்ட பிலிப்ஸுக்கு பாக்கே கிடையாதா? யாரு வந்து சொன்னது பேட்ட பிலிப்ஸ் இங்க பாக்க இருக்கல? பேட்ட பிலிப்ஸ் டீம் நண்பர்களுக்கு பாக்கே கிடையாது.
இந்த களம் இல்லைன்னா இன்னொரு களம், கவனமா விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிங்கம்புணரி எஸ்டிபிஎம் மருது காலை அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாளையப்பட்டி மேற்கு பார்த்த ஐயனார் குழு. பாளையப்பட்டி மேற்கு பார்த்த ஐயனார் குழு மெடிக்கல் செக்கப்புக்கு வந்துருங்க. புத்தூர் வினோத் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. என்டர்பிரைசஸ் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் பிறந்த 9 நண்பர்களா?
முருகன் மெட்டல்ஸ் சார்பாக, முருகன் மெட்டல்ஸ் காரைக்குடி சார்பாக சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சத்தமிட்டு களத்தில் முத்தமிட்டு மசரெல்லாம் ஆண்டு அழகனே.
மேலும் அனைத்து சிறந்த வீரருக்கும் சிறந்த உற்சாகப்படுத்துங்கள். மேலும் அனைத்து சுற்றுக்கும் குத்துவிளக்கு மற்றும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் மாங்குடி சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் தமா புது பேரும் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்ததிடவா
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. மேலும் அனைத்து சுற்றுக்கும் குக்கர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற PS Ganesan Deivanai Ajay Mahendran Veerandan சார்பாக குக்கர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் போசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் குழுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறை படைப்பதற்கு
நாளைய வரலாறு. இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற
கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டு அடிங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வடத்தின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற போசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கி
எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான வீரர்களே, மாட்டு உரிமையாளர்கள், கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடங்கள்.
லாஸ்ட் பார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடங்கள்.
சீட்டு அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆற்றமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா பார்த்திருவோம், பார்த்திருவோம், யார் என்று பொறுத்திருந்து பார்த்திருவோம்.
சிறப்பான யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம், இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
நாளைய வரலாறு, அந்த வரலாறை படைப்பதற்கு ஒற்றை காளையா
இல்லை 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டு அடியுங்கள், வீரர்கள் அடியுங்கள்.
கை தட்டுங்க
தட்டுங்கள், வீர உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்கள் ஊக்க மருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் நீக்க மருந்து.
புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற போசம்பட்டி பெரிய நாயம்மன் கோவில் காளை. காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தர் அண்ணன் மாங்குடியர் அவர்களை வருக வருக வரவேற்று
துடிக்கின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்மணி எம் பிரபு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் துடிப்பான வீரர்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மற்றும் மாவட்ட ஐடியின் துணை செயலாளர் சமுத்திராப்பட்டி பாஸ்கரன் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தர் அண்ணன் மாங்குடியார் சார்பாகவும் சிடிஆர் சின்னத்துறை சார்பாகவும் வெள்ளி நாணயமாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கே.புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகா.